ஆன்மா கேவல நிலைக்கு போயிடும். அவத்தைகள் காரணவத்தை காரியவத்தை என இருவகைப்படும். காரணவத்தையில முதல்ல சொன்னோம் இல்லையா, அதான் ரெண்டு வகையான அவத்தை, காரணவத்தை காரியவத்தை. காரணவத்தை மூணு, காரியவத்தை அஞ்சு. காரணவத்தை என்னன்னா கேவலம், சகலம், சுத்தம் இல்லைங்களா? அதே மாதிரி காரியவத்தை என்று சொல்லுவது இப்ப சொன்னோம்ல, அதுதான் நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படங்கள் என்று சொல்லக்கூடியது. ஆமா, இப்படி ஆன்மா ஆணவத்தோடு மட்டும் கிடப்பது கேவலம். பிறப்புக்கு வருவதற்கு முன்பாக, அதாவது அப்போ வந்து நமக்கு எதுவுமே தெரியாது. கேவல நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு என்ன இருக்குன்னா அங்க ஒன்றும் கிடையாது. கேவலம்னா என்னன்னா முதல்ல தனிமைன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. ஆணவத்தோடு மட்டும் நம்ம தனியா இருக்கோம். அதான் நம்முடைய தாய் தொல்க தாயுமானவர் பாடுவர். என்ன சொல்றாருன்னா, ஆணவத்தோடு அத்துவிதமாக ஆகும் நான் மெய்ஞான தானுவினோடு அத்துவிதமாகும் நாள் என்னாலும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப ஆணவத்தோட அத்துவிதமா இருக்கிறோம். இதே முக்தி காலத்துல ஆன்மா யாரோட அத்துவிதமா இருக்கும்? பெருமானோட அத்துவிதமா இருக்கும். ஆமா, இங்கேயும் அத்துவிதம் தான், அங்கேயும் அத்துவிதம் தான். அத்துவிதம்னா பிரிப்பு இல்லாம இருக்கக்கூடிய நிலை. இப்ப ஆணவத்தோட பிரிப்பு இல்லாம இருக்கிறோம். எங்க? கேவலத்துல. அங்க கருவிகரணங்களே கிடையாது. அப்ப கருவிகரணங்களே இல்லாம இருக்கக்கூடிய அந்த இடத்துல என்ன வேலை செய்யுது அப்படின்னா இறைவனுடைய திருவருள் மட்டும்தான் வேலை செய்யுது. அங்க ஒரு விருப்பம் அப்படின்னு வந்துருச்சுனாவே கேவலம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும். அதனால வந்து கேவல நிலையில் ஆன்மாக்களுக்கு எந்த ஒரு விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. கேவலத்துல இருக்கிறோங்கிற வெறுப்பும் கிடையாது, கேவலத்தை விட்டு சகலத்துக்கு வரணுங்கிற விருப்பமும் கிடையாது. ரெண்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய இடம் தான் கேவலம். அங்க முழுக்க முழுக்க பெருமான் திருவருள் மட்டும்தான் வேலை செய்யும், வேற ஒன்றும் கிடையாது. அங்க முதல்ல கூட்டப்பட்ட கருவிதான் கலை அப்படிங்கிறதுங்க. அந்த ஆன்மாவுக்கு என்ன கலை முதல்ல கருவி சேருது அப்படின்னா கலை அப்படிங்கிறது. வித்யா தத்துவத்துல கலை வருது பாருங்க, காலம் நியதி கலை வித்தையராக. கலைன்னா என்ன பொருள் அப்படின்னா கழித்தல்னு அர்த்தம். கழித்தல்னா என்ன? ஆணவ மலத்தை கொஞ்சம் நீக்கிறது. முதல்ல அந்த கலை என்று சொல்லக்கூடிய கருவி, அப்புறம்தான் ஒவ்வொரு கருவிகளாக கூட்டப்பட்டு அந்த ஆன்மா பிறப்புக்கு வருது. அதாவது ஒரு கண்ணில்லாத ஒரு குழந்தை இருட்டு வீட்டுல கிடந்தா எப்படி இருக்கும்? ஏற்கனவே அந்த குழந்தைக்கு கண் இல்லை, இருட்டு வீட்டுல கிடக்கிற மாதிரி தான். ஒரு கண்ணில்லாத ஒரு குழந்தை இருட்டு வீட்டுல கிடக்கிற மாதிரி தான் நம்ம ஆணவ இருட்டுல அப்படி கிடந்திருக்கிறோம். எங்க? கேவல நிலையில. அப்படி இருக்கக்கூடிய நம்ம பெருமானுடைய திருவருட் கருணை நமக்கு வந்து இந்த உடம்பை எல்லாம் கொடுத்து நமக்கு இந்த பெத்த நிலைக்கு கொண்டு வரும், சகலத்துக்கு கொண்டு வரும். அதை வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்? பெருமானுடைய அந்த கருணையை நினைந்து நம்ம என்ன செய்யணும்? நல்ல சிவபுண்ணியங்கள் செய்து சுத்த நிலைக்கு நாம போகணும். அதாவது நான்கு நிலைங்க: கேவலம், சகலம், அப்புறம் சுத்தம், முக்தி. வையாபுரியார் நாலு சொல்லுவார்.